GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ மேஷராசிக்கு என்ன பரிகார ஸ்தலம் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதுனால அவங்களுக்கு பரிகாரங்களோ சங்கல்பங்களோ தேவையில்லை. குருவை போய் வணங்கிட்டு வந்தாலே, guru peyarchi நேரத்தில் குருவை போய் வணங்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு சீரும் சிறப்பும் கூடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் எந்த குரு ஸ்தலங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்தலங்களுக்கு உள்ள guru peyarchi பூஜைகள்லையோ கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அன்றைக்கி போக முடியாதவங்க அடுத்த நாளில் கூட போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது போகலாம். அதில் இப்போ அந்த நேரத்துக்கு போனால் தான் வந்து குரு உங்களை கவனிப்பார்ன்றது அர்த்தம் கிடையாது. அந்த நேரத்தில் போகிறது ஒரு சிறப்பு, அவ்வளோதான். அந்த அதிர்வு நம்ம ஏற்றுப்போம், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் இந்த வருஷத்துக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு காசி விஸ்வநாதர், காசியில் உள்ள காசி விஸ்வநாதருக்கு போய் அங்கே தர்ப்பணம் கொடுக்கறது. அதற்கு பிறகு கயா, காசி பக்கத்தில் இருக்க கயாவில் போய் விஷ்ணு பாதத்தில் பிண்டம் செலுத்துறது. அதன் பிறகு வந்து இந்த பிண்டம் செலுத்துறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஐயோ காசியே கயான்னு எங்கேயோ இருக்கிற ஊரை சொல்கிறீங்களே, எங்களுக்கு அதுக்கு நேரம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராமேஸ்வரத்தில் போயிட்டு அந்த தீர்த்த கிணறுகளில் நீங்கள் வந்து குளித்து தர்ப்பணம் பண்ணி பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இதில் வந்து ஐயோ இந்த ராமேஸ்வரம் சொல்கிறீங்க, ராமேஸ்வரமும் எங்களுக்கு தூரம்தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கும்பகோணத்தில் முக்தீஸ்வரர் ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. அதாவது கும்பகோணம் பூந்தோட்டம் பக்கத்தில். அந்த பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்கிற அந்த முக்தீஸ்வரர் ஸ்தலத்தில் 360 நாட்களும் தர்ப்பணம் நடக்கிறது. அது வந்து நீங்கள் அதை விசாரித்து அதற்குரிய அந்த கோவிலில் தொடர்பு கொண்டு நீங்கள் விசாரிச்சுட்டு புக் பண்ணிட்டு போகலாம். அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூந்தோட்டத்தில் மனிதத்தலை விநாயகர்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அதாவது தட்சிணாமூர்த்தி மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார். அவர் வந்து விநாயகர் தன்னுடைய தலை வெட்டுப்படுறதுக்கு முன்னாடி இருந்த உருவத்தோடு அங்கே காட்சி கொடுக்குறாரு. அது வந்து சிறப்பானது. முக்தீஸ்வரர் கோவிலுக்கு வெளியிலேயே அந்த சன்னதி இருக்குது, அந்த கோவில் தனி கோவில் இருக்குது. அதை போய் பார்த்துட்டு வாங்க, அது சிறப்பு தான். அதே நேரம் தர்ப்பணம் பண்ணுறவங்க போகிறது. இப்போ தர்ப்பணம் அப்பா இருந்தால் தர்ப்பணம் பண்ண முடியாதுன்ற ஒரு குறைகள் இருக்குது. அந்த அப்போ வந்து நீங்கள் தர்ப்பணம் இல்லாத ஒரு ஸ்தலத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு திருப்பந்துருத்தி, அதாவது இப்போ திருப்பந்துருத்தின்னு அழைக்கப்படுது. இது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. அங்கே தர்ப்பணமும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே வந்து காசிப தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்து உள்ளுக்கு குடிக்கலாம். அதே சமயம் வந்து அதை தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இது வந்து ரொம்ப சிறப்பான பரிகாரம். பழைய 7வது நூற்றாண்டு ஸ்தலம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாளில் சிறப்புகள் கூடும். இந்த வழிபாட்டு தலங்களை இந்த முறை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து ரொம்ப சிறப்பானது உங்களுக்கு. நன்றி.